வணக்கம். sivan cook சேனலில் இப்போது வேலையால் வந்து இன்றைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை இருந்தது. ஓடி போய் செய்துட்டு வந்து பின்னேரம் நல்ல டைம் இருந்தது. அப்போ நான் இன்று என்னுடைய பிள்ளைகள் இருவர் தான், ஒருதன் மூத்த மகன் வந்து மிலிட்ரிக்கு போயிட்டார். இந்த மூவரில் ஒருதர் பாருங்கள், மூத்த மகன் மேலே, ரெண்டாவது இது கடைசி அங்கே இருக்கு. மூத்தவர் வந்து மிலிட்ரிக்கு போயிட்டார், அதால் அவருக்கு சாப்பாடு இல்லை அன்றைக்கு. அடுத்த ரெண்டு பேரும் தான், இவே ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம். இவே தான் சுவிஸ் நாட்டில் பிறந்து வளர்ந்து ஒரு இடத்தை பிடித்து வாழக்கூடிய ஒரு இலங்கை மக்கள். இலங்கையிலே அப்பா பிறந்தவர், சுவிஸில் பிள்ளைய பிறந்தது. பாருங்கள், அவர்களுக்கு தான் இன்று எங்களோட அரிசி சோறு கறி மீன் பிடிக்காத ஆட்கள் என்ன செய்யறது, ஒன்றும் செய்ய முடியாது. ஓடி ஓடி வந்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு. இப்போ இது வந்து கடைசி மகனுக்கு அவர் நிற்கிறார், மற்றவர் வந்து குளிக்கிறார், அதனால் அவர்கிட்ட சாப்பாடு சூடாக்க இல்லை. இது வந்து ஒரு பட்டர் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். பட்டரில் வந்து நிறைய உப்பு உள்ளி எல்லாம் போட்டு அரைப்பார்கள். அரைச்சது தான் அந்த பட்டர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. கரெக்டாக வந்து நீள நீளமாக வெட்டி நல்லா உப்பு தண்ணியில் அவிச்சு பட்டரை தாளிச்சினான். அடுத்தது வந்து இது வந்து முட்டை, முட்டைகளை மிளகு போட்டுடலாம் போட்டு படிய உள்ளுக்குள்ளே பாருங்க காட்டுறோம். உள்ளுக்குள்ளே விசேஷமாக இருக்குது, அதை மறைச்சிக்கிறோம். அப்போ அப்படியே கடிப்பாங்க. அதில் மிளகு மிளகு பவுடர் எப்போதும் இம்போர்ட் நல்லா இருக்கும் உடம்புக்கு. அதை அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதை அப்படி ஒழிச்சு வச்சுக்கிறாங்க அழகா. சரியா? இது வந்து உங்களுக்கு இது உருளைக்கிழங்கு தெரியும் தானே? அது உருளைக்கிழங்க வெட்டி பதப்படுத்தி இங்கே வச்சுக்கிறோம். அதை நாங்கள் பொரிக்கலாம், இல்லை என்றால் ரெண்டு மூன்று விதமான இந்த அவனுக்கு வைக்கலாம், எப்படியும் செய்யலாம். ஆனால் அது பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இது இம்பார்ட்டன்ட், இவைக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு. அது வந்து ஆட்டினுடைய முதுகு பக்கத்தோடு சேர்ந்த விலாத்தட்டில் முட. இது பொரிச்சு கொடுத்தீங்க வைங்க, அழகாக சாப்பிடுவாங்க. இதுதான் சரியான சாப்பாடு பிள்ளைகளுக்கு. ஓகே, அடுத்தவருக்கு பாருங்க, இது வந்து இவருக்கு என்ன சூடாகுது, இவருக்கு குளிச்சு கொண்டு குளிக்க போறான்னு ஒரு மணி ஏஞ்சலும் அவர் வர்றது, அதுக்காக அவர் சூடாக்க இல்லை. அது ரெண்டே லீவு, ஞாயிற்றுக்கிழமை. அதோட எனக்கும் வந்து பொழுது போகணும். வேலைக்கு போய் இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக சுவிஸில் இருக்கிறோம். எங்களுக்கு வேலைக்கு போனோடினால ஏதாவது ஒன்று செய்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ அதான் sivan cook சேனலுக்காக, உங்களுக்காக, உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்கள் நெடுகிற சோத்த கறியை வச்சு கொடுக்க இப்படி கொடுக்குங்க சாப்பிடுவாங்களா. ஆனால் இது நெடுக ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கு இந்த கிழமை ஃபுல்லாக வைக்கும் இந்த சாப்பாடை கொடுக்கவில்லை. இன்று அழகான சாப்பாடு என் இரு மக்களுக்கும் தரமாக தயாரிக்கப்பட்டது. உண்மையிலேயே கோப்பையை கோப்பையில் ஒன்றும் இருக்காது, அப்படி சாப்பிடுவார்கள். இந்த கரண்ட் எல்லாம் வந்து இப்படி பொடிச்சு பொடிச்சா வெட்டுங்க, பெருசாக வெட்டினா சாப்பிட வேணாம். எவ்வளோ நீட்டாக நின்று பொறுமையாக நான் அதை வெட்டிக்கிறேன் பாருங்க.
அஹ், அதே மாதிரி இந்த இறைச்சியை நான் வடிவ நீட்படுத்தி வடிக்கிறேன். இதே வந்து இப்போ இந்த பட்டருக்கு நான் சொன்ன பட்டர் அதெல்லாம் உருக்கையில் இப்போ நான் வந்து அவனுக்குள்ள வச்சோம்னா அது டக்குன்னு உருகும். அப்போ அவர் வந்த அப்புறம் அதை கொடுப்போம். ஓகே, இருபத்தி சாப்பாடு ரெடி. நன்றி, வணக்கம். sivan cook சேனலில் நீங்கள் பார்த்து விட்டு உங்களோட பிள்ளைகளுக்கும் அதை கற்று அஹ், செய்து கொடுங்க. அஹ், அவர் அவர்களும் கற்றுக்கொள்வார்கள். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு தர வேண்டிய ஆதரவை தாருங்கள். இன்று முகம் பார்த்து பேச முடியாது. ஏனென்று கேட்டால் அவ்வளோ குயிக். நீங்கள் பார்ப்பது நீண்ட வீடியோன்னா பார்க்குறீங்க இல்லை, அதுக்காக நான் இப்போ குறுகிய சமைச்சு போட்டுற அளவுக்கு வந்தாச்சு. பாய்.